சிபி சக்கரவர்த்திக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. சிபி சக்கரவர்த்தி ஒரு யங்ஸ்டர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டான் படம் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அது பெருசாக ஒரு ஒரு ஆக்ஷன்லாம் சொல்ல ஒரு டைரக்டர் அவர் கதை சொல்லும் போதே ஆர்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருவாங்க. ரஜினிலாம் எவ்வளோ படம், நூற்றி எழுபத்தி மூணாவது படம் பண்ணுறாரு. அப்போ எத்தனை பேர்கிட்ட கதை கேட்டிருப்பாரு, எத்தனை டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார், எத்தனை விதமான ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்துருப்பாரு. எக்ஸ்பீரியன்ஸாக வந்து ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க ஜெயிலர் டூ. ஸோ அது வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கு. படம் புருஷன் விஷால் படம், சுந்தர் சி டைரக்ட் பண்ண படம். ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வரப்போகுது. நேரங்களில் ரஜினி ரிட்டையர் ஆகிறா ரிட்டையர் ஆகிறா ரிட்டையர் ஆகிறான்னு சொன்னாங்க. ரஜினிக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. ரஜினி வந்து ரிட்டையர்மெண்ட்டு ரஜினியே விரும்ப மாட்டார். நீ கமல் நடிக்க போகிறாங்க, சேர்ந்து நடிக்க போகிறாங்க, நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு சேர்ந்து நடிக்க போகிறாங்கன்னோன்னு அது ப்ரமோவே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வேற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணணும் இல்லையா?
பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கும்.
அதனால்
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரஜினி சாருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ண போறாருன்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் சொன்னாங்க, இந்த இயக்குனருக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை போட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டதில் அவர் இப்போ கொஞ்சம் ஹர்ட் ஆயிருக்காரு. அவரும் சில விளக்கம் கொடுத்துருக்காரு. ரஜினி சார் கமல் சார் படம் பாசிபிலிட்டி இல்லைன்னாங்க, ஆனால் இப்போ அது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
அதாவது முதல்ல இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ பற்றி பேசுவோம். சிபி சக்கரவர்த்திக்கு ஏன் இந்த பட வாய்ப்பு ரஜினி சார் கொடுத்தார் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. அது உண்மைதான். சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி வந்து இப்போ ரெண்டாவது படம் தான் பண்ணுறாரு, பெரிய அனுபவம் இல்லை. டான் படம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் அடுத்த படம் கமிட் ஆகாமல் இருந்தார். நிறைய பேர்ட்ட கதை சொன்னார். சிவகார்த்திகேயன், நானி தெலுங்குல எல்லாம் ட்ரை பண்ணார். ஆனால் எதுவுமே கமிட் ஆகாத சூழ்நிலையில் ரஜினிகிட்டே முதல்ல கதை சொல்லி அது ரஜினியே வந்து என்ன காரணத்தினாலையும் அந்த படம் பண்ணாமல் ட்ராப் ஆச்சு லைக்காக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது திடீர்னு ஏன் சிபி சக்கரவர்த்திக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு? சிபி சக்கரவர்த்தி ஒரு யங்ஸ்டர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டான் படம் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அது பெருசாக ஒரு ஒரு ஆக்ஷன்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு மாதிரி காலேஜ் ஸ்டோரி, அதுக்குள்ளே கொஞ்சம் காமெடி கிமெடிலாம் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ இது ரஜினி படம் அப்படின்னும் போது ரஜினி படம்ல எல்லாமே தேவையாக இருக்கும். இப்போ ரஜினி படம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பேன் இண்டியா ஸ்டார்ஸ் நடிக்க வேண்டியிருக்கும், ரொம்ப வந்து ஃபைட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸு, இன்னும் எல்லாமே வேண்டியிருக்கும், மசாலா எல்லாமே. ஸோ அந்த அனுபவம் சிபி சிபி சக்கரவர்த்திக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் இப்போ சோசியல் மீடியாவில் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, சிபி சக்கரவர்த்தி அவர் ஆல்ரெடி டான் படத்தின் மூலமாக தன்னை ஒரு வெற்றி பட இயக்குனராக ப்ரூவ் பண்ணிட்டார். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சிவகார்த்திகேயன் அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா, அந்த காம்போவே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது வேறு மாதிரி இருக்கும் டான் படம். ஸோ அந்த படம் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. அது ரொம்ப முக்கியம். அவருடைய முதல் படமே நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து டெக்னிக்கலாக நல்ல ஸ்கில்லாக தான் வராங்க. நம்ம பல பேர் நம்ம உதாரணமாக சொல்லலாம். லோகேஷ் கனகராஜ்லேருந்து நெல்சன்லேருந்து பல பேர் வந்து இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்லாம் நல்ல டெக்னிக்கல் ஸ்கில் இருக்காங்க.
இன்னைக்கு கூட ஒர்க் பண்ணுற cameraman, music director, editor, stunt choreographer, dance choreographer எல்லாமே நல்ல பலமான ஆட்கள் இருக்காங்க. நல்ல அதாவது ஹாலிவுட் ரேஞ்சுக்கு படம் பண்ணுற அளவு ஆட்கள்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காங்க. ஸோ ஆமாம், அட்லியோட அசிஸ்டன்ட் வேறு சிபி சக்கரவர்த்தி.
அட்லியோட அசிஸ்டன்ட் வேற,
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அட்லி அவர் ஆல்ரெடி பிரம்மாண்ட படங்கள் எடுத்திருக்கிறார். இப்போ எல்லாமே வந்து பிரம்மாண்ட படங்கள் தான். ஷாருக் கான்லேருந்து எல்லாம் பல படங்கள் பண்ணி பண்ணியிருக்காரு. இப்போ அல்லு அர்ஜுனுடைய ப்ராஜெக்ட் அது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடிக்கு அந்த ப்ராஜெக்டை பண்ணுறாரு. ஸோ அட்லி அவர்கிட்ட வேலை பார்த்துருக்காரு அப்படின்னும் போது அந்த ஒரு வைடு ஷூட்டு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, ஒரு கிராண்டியரான ஒரு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு அந்த மாதிரியான ஒரு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேரக்டர்கிட்ட சிபி சக்கரவர்த்தி ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ அட்லிக்கே வந்து விஜய் ஏன் வந்து முதல் வாய்ப்பு கொடுத்தாரு, தெரி கொடுத்தாரு? அவர் சங்கர் கிட்ட ஒர்க் பண்ணாரு. சங்கரோடைய கிராண்டியர் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அதை வந்து இவர் கற்றுட்டு இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கொடுத்தாரு. அந்த நம்பிக்கையை காப்பாற்றி இன்னைக்கு வந்து தமிழ் டேரக்டர், இப்போ பாலிவுட்ல எல்லாம் படம் ஆயிரம் கோடி ஜவான் அடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய டேரக்டர் இப்போ அல்லு அர்ஜுன் வச்சு பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு குவாலிட்டி நிச்சயமாக சிபி சக்கரவர்த்திட்டையும் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதெல்லாம் வந்து ரஜினி அனலைஸ் பண்ணாமலாம் இருந்திருக்க மாட்டார். முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு டைரக்டர் அவர் கதை சொல்லும் போதே ஆர்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருவாங்க. ரஜினியெல்லாம் எவ்வளோ படம், நூற்றி எழுபத்தி மூணாவது படம் பண்ணுறாரு. அப்போ எத்தனை பேர்கிட்ட கதை கேட்டிருப்பாரு, எத்தனை டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார், எத்தனை விதமான ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்துருப்பாரு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இருக்காது. அவர் கதை கேட்கும் போதே இது சரியாக வருமா, அந்த டேரக்டர் சொல்கிற மாதிரி எடுப்பாரா, அதெல்லாமே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் பண்ணுற படம் இது. ஸோ கமல் கதை கேட்காம இருந்திருப்பாரு. கமல் மட்டும் இல்லை, கமல்லே ஒரு குழுவே வச்சிருக்காரு கதை கேட்கறதுக்கு. அவங்கெல்லாம் கேட்டு இந்த படம் நிச்சயமாக நல்லா வரும், ரஜினி ஒரு ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற பரீட்சையெல்லாம் வச்சு தான் வந்து இந்த வாய்ப்பு வந்து சிபி சக்கரவர்த்தி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரஜினி முழு கதையும் கேட்டிருக்காரு. முழு கதையும் ரொம்ப திருப்தியாக இருந்ததுனால அந்த அந்த நம்பிக்கை தான் நம்பிக்கை. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மேலே எல்லாருமே நம்பிக்கை வைக்கிறாங்க. ரஜினியே எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு யங்ஸ்டர்ஸோட தானே பயணிக்கிறாரு. கமல் எடுத்துக்கங்க, கமல் வந்து லோகேஷ் கனகராஜ் தானே மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாரு. நம்ம விக்ரம்,
அனிருத் யங்ஸ்டரு, அனிருத்தும் யங்ஸ்டர்
அனிருத் யங்ஸ்டர், அது எல்லாம் இப்போ யங்ஸ்டர்ஸ் கையில் போயிடுச்சு. அதை நம்ம மாற மாற்ற முடியாது. ஸோ அந்த நம்பிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அது வந்து தப்பான பார்வை, அந்த மாதிரி பேசக்கூடாது, அது சரி கிடையாது.
ஹர்ட் ஆயிட்டார் போல இருக்குது ரொம்ப.
அது ஹர்ட்டாக தானே செய்வாங்க பாவம், யாராக இருந்தாலும் டெக்னீஷியன் தானே. இவ்வளோ பெரிய ரஜினி பட வாய்ப்பு கிடைக்கும் போது அது ஒரு பெரிய பூரிப்பான விஷயம், பெரிய அதாவது லைஃப்லேயே வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கான ஒரு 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 விஷயம் இது ரஜினி படங்கிறது. அது அதுவும் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன், ரஜினி நடிக்கிறாரு, ஒன் செவன்ட்டி த்ரீ ரஜினியோட படம்னும் போது அது மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய அங்கீகாரம் சிபி சக்கரவர்த்திக்கு. சிபி சக்கரவர்த்தி அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ரஜினி முழு கதை கேட்டார், என் மேலே முழு நம்பிக்கை வச்சு தான் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. நான் வந்து ரஜினியோட ஃபேன் பாய். அது வந்து நீங்கள் வந்து டான் படம் பார்த்தீங்கனாலே ரஜினியோட ரெஃபரன்ஸ்லாம் அங்கங்கே இருக்கும். ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக நான் வந்து அதாவது இது இருக்கிறதுலே பெஸ்ட்டு படம். ரஜினியோடைய படங்களில் பல படங்கள் பெஸ்ட்டு படங்கள். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக நான் அந்த படத்தை மாற்றி காமிப்பேன். நிச்சயமாக இது எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை நான் முழுக்க முழுக்க நான் சக்ஸஸ் பண்ணி காமிப்பேன். என்ன சொல்லப்போனால் இது ரஜினி சாருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் இல்லை, இது எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். ரஜினி சார் எல்லோ எத்தனையோ படம் பண்ணிட்டாரு, வெற்றி தோல்விகளை பார்த்துட்டார். ஆனால் எனக்கு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத அவர் அவருடைய சார்பிலேருந்து தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூவோட அப்டேட்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படப்பிடிப்பு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஜெயிலர் டூவில் பல பேர் வந்து நடிக்கிறாங்க. ரஜினி ஜெயிலர் டூ ஒத்துக்கிட்டதுக்கே என்ன காரணம் அப்படின்னா அந்த அந்த மகன் கேரக்டர் வந்து செத்துருப்பார்னு நினைப்பார். ஆனால் வந்து திடீர்னு இன்ட்ரோல் வந்து உயிரோடு இருக்காருன்னு காமிப்பாங்க. அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செத்துருவார். அந்த மாதிரிலாம் காமிக்கும் போது அது ரஜினியே கொன்றுவார் அப்படின்னும் போது கதையே வந்து ரொம்ப நேர்த்தியாக ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலி ட்ராமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ணுவார். அது வந்து அந்த நேரத்தில் ஒரு ஒரு மறைமுகமான ஒரு ஆக்ஷனு, ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு காமெடி கேமெடி எல்லாமே இருக்கும். நீங்கள் ஜெயிலர் படத்தினுடைய வெற்றி காரணம் என்னென்னா கதை நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒரு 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 குடும்ப கதையை எப்போவுமே எடுத்துக்கிட்டு அந்த குடும்ப கதையை பின்னி நீங்கள் வந்து ஒரு ஆக்ஷன் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போவுமே வெற்றி அடையும். ஸோ யோகி பாபு இன்னும் பல பேர் இருந்தாங்க. ஜெயிலரில் இருந்த சிவராஜ்குமார் இருந்தார், மோகன்லால் இருந்தார். ஸோ அது வேறு மாதிரியான படம். ஸோ அந்த மாதிரி ஒரு பார்ட் டூ ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது சன் பிக்சர்ஸ் கேட்குறாங்க ரஜினிக்கிட்ட. அதே நேரத்தில் நெல்சனும் பார்த்தீங்கன்னா ரஜினி ரஜினி வந்து இந்த வாய்ப்பை நெல்சனுக்கு எப்போ கொடுத்தாரு? பீஸ்ட் தோல்வி, பல பேர் வேண்டாம் நெல்சனு, நீ நெல்சனை நீக்கிருங்கன்னு சொன்னாங்க ஜெயிலர்லேருந்து. ஆனால் நான் ரஜினி தான் வந்து நம்பி வந்து ஜெல்ஸ் நெல்சன் இந்த ப பட வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த நம்பிக்கையை நூறு பர்சன்ட் வந்து நெல்சன் வந்து ப்ரூவ் பண்ணார். ஜெயிலரில் ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் அறுநூத்தி ஐம்பது கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணிச்சு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ரஜினி படத்தில். ஸோ அடுத்து இம்மீடியட்டாக ஜெயிலர் டூ பண்ண பண்ணணும் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஓகேன்னு சொன்னது காரணம் வந்து அந்த கதைக்களம் வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெல்சனுமே என்ன சொன்னார்னா, சார் இது ஜெயிலர் டூ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, அது வேற மாதிரி ஒரு படமாக நான் பண்ணி காமிக்கணும், ஏன்னா அந்த படத்தில் கிடைச்ச வெற்றியோட பல மடங்கு வெற்றி நான் கொடுக்கணும்.
கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க.
ஆமாம், கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க, நிச்சயமாக கம்பேர் பண்ணி பார்ப்பாங்கல்ல. இப்போ எத்தனை படங்கள் டூ பார்ட் டூ வந்து சந்திரமுகி வந்துச்சு, அது மிகப்பெரிய வெற்றி. சந்திரமுகி டூ ஃபெயிலியரு. இந்தியன் வந்துச்சு, மிகப்பெரிய வெற்றி. அதே கமலும் சங்கரும் நடித்து Indian two failure. So comparison வந்துடும் எப்போவுமே. இந்த மாதிரி பார்ட் டூ பண்ணும்போது கம்பேரிசன் வந்துடும். இன்னும் சொல்ல போனால் பார்ட் டூ அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்லுது, அப்படி கயிறு மேலே நடக்கிற மாதிரி தான், கொஞ்சம் ஸ்கிப் ஆனால் விழுந்துடணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். இப்போ நெல்சனை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும். ரஜினி எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கை வந்து வச்சார்னா அந்த நம்பிக்கையை வந்து அந்த அந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் ரஜினி வச்சிருப்பாரு. நெல்சனோட அடுத்த படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது காரணமே நெல்சன் ரஜினி அந்த ஜெல்லான மேட்ரு, அந்த நெல்சன் சொன்ன கதை. ஆல்மோஸ்ட் ஜெயிலர் படம் வந்து படம் படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. வர வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரேப் பண்ணுறாங்க. அந்த ஷூட்டிங் எல்லாம் முதல்ல ரேப் பண்ணி அதுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வர வாரத்தில் வரப்போகுது. ஸோ அது வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த படம் வந்து ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க ஜெயிலர் டூ. ஸோ அது வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கு.
அது எது வரும்போது, அந்த ரேப் ஃபோட்டோ வரும்போதும்
ரேப் ஃபோட்டோ வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கு. அந்த ரேப் ஃபோட்டோ வர வர காலகட்டத்தில் அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, ரஜினி வந்து ஒன் செவன்ட்டி த்ரீயோட படத்தை நடிக்க மாட்டார், அதோட முடிச்சிருவார். கமலஹாசன் கொடுக்குறாரு, அந்த படத்தோட நன்றி கடனுக்கு பண்ணுறாரு, உதவி பண்ணுறாரு, அதோட ரஜினி பண்ண மாட்டார், ஒதுங்குறாரு, ரிட்டையர் ஆகுறாரு. இது நிறைய எப்படின்னா பாபா படம் தோல்வி அடைஞ்சப்போ கூட ரஜினி ரிட்டையர் ஆகிறாருன்னாங்க. பல நேரங்களில் ரஜினி ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிறார் ரிட்டையர் ஆகிறான்னு சொன்னாங்க. ரஜினிக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. ரஜினி வந்து ரிட்டையர்மெண்ட்டு ரஜினியே விரும்ப மாட்டார். ரஜினி வந்து இந்த எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சு ஓடிட்டு இருக்காரு. அது அவர் என்றைக்குமே வந்து சினிமாவை வந்து அந்தளவுக்கு நேசிக்கிறாரு. கடைசி வரைக்கும் சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு வெறித்தனமான ஒரு, அது எப்படி சொல்றது, ஒரு ஒரு தொழில் மேலே இருக்கிற ஆசை, ஒரு தொழில், அந்த தொழிலை நேசிச்சு வந்தார். அந்த நேசிப்பு தான் இதுக்கெல்லாம் காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் பாருங்களேன், ரஜினியோட படம், அந்த கலெக்ஷனு, பிஸ்னஸ்ஸு, ரஜினி படத்தினுடைய டாக்கு, ரஜினி படத்தினுடைய புது படத்தினுடைய அப்டேட்ஸ் எல்லாமே ஆடியன்ஸ் வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி. அந்த தகவல் அது வந்து கிடையாது. இப்போ வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ தான் கமலுக்கு அந்த படம் பண்ணுறாரு. அதில் கமல் வந்து ஒரு கேமியோவாக வரப்போகிறாரு. அதுதான் வந்து ரஜினி கமலும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ண போகிறாங்க. அதோட வேறு படமே ரஜினி பண்ணலை, அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு தகவல் இருந்துச்சு. இது வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எப்படி வந்து நம்ம சிபி சக்கரவர்த்தி வந்து கொடுத்தது தப்புன்னு ஒரு செய்தி பரவிட்டே இருக்கோ, அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா படம் கிடையாதுங்க, அது ட்ராப்பு, அது ட்ராப்பு, அது ட்ராப்பு.
நெகட்டிவிட்டியா.
ஆமாம், நெகட்டிவாக ஒரு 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 தகவல் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது கிடையாது. இந்த படம் ரஜினி கமல் சேர்ந்து பண்ண போகிற படம். அது ஆல்ரெடி யார் இயக்குனர் அப்படின்னு நிறைய டிபேட்ஸ்லாம் இருந்துச்சு. அது லோகேஷ் கனகராஜ் பண்ண போகிறாரு அப்படி இப்படின்லாம் இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நெல்சனுக்கு வந்துட்டாங்க. நெல்சன் வந்து ஏன் ரஜினி இந்த படத்தை கொடுத்தாரு அப்படின்னா, நெல்சன் கிட்ட ஒரு கதை இருக்கான்னு கேட்கும்போது நெல்சன் வந்து ரஜினி கமல் சேர்ந்து நடித்தா எப்படி இருக்கும்னு ஒரு ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருச்சு ரஜினிக்கு. இது பண்ணலாம் நெல்சன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் சிக்னல் நெல்சன் கொடுத்துட்டாரு. ஸோ நெல்சன் அந்த படத்தை வந்து இப்போ வந்து பண்ண போகிறாருங்கிறது ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. இந்த ரஜினி கமல் படத்தை நெல்சன் பண்ண போகிறாரு, அதை ட்ராப் ட்ராப்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ வர வாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்து ஒரு ப்ரொமோ ஒன்று போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோனா சும்மா ஒரு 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 ஸ்டில்லு, ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அதெல்லாம் கிடையாது. ரஜினியும் கமலுமே அந்த படத்தில் எப்படி இருக்க போகிறாங்களோ அந்த கேரக்டராகவே வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு அந்த கேரக்டராகவே பார்த்தீங்கன்னா அந்த படம் அந்த ப்ரொமோன்னு சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு ஒரு ட்ரைலர் மாதிரி வந்து அந்த படத்தை வந்து எடுக்க அந்த அது இது அந்த ப்ரொமோ எடுக்க போகிறாங்க. அது நிறைய படத்துக்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யமான சில சில சீன்ஸ் எல்லாம் அதை அப்படியே தொகுத்து ஒரு அழகான ஒரு ட்ரைலராக வந்து நெல்சன் வந்து பண்ண போகிறாரு.
ஸோ அதுக்கான ஆயத்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் ஸ்டுடியோ ஸ்டுடியோ ஒரு பக்கம் ஆதித்ராம் ஸ்டுடியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாத் ஸ்டுடியோ, இப்படி பல இடங்கள்ல வந்து அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரே ப்ரோமோ மூணு இடத்துல எடுக்கிறாங்க.
ரெண்டு மூணு இடத்துல, மூணு மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு இடத்துல பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ப்ரொமோ வந்து ரொம்ப நல்லா வரணும். ரஜினி கமல் நடிக்க போகிறாங்க, சேர்ந்து நடிக்க போகிறாங்க, நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு சேர்ந்து நடிக்க போகிறாங்கன்னோன்னு அது ப்ரொமோவே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வேற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணணும் இல்லையா?
பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கும்.
அதனால வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி ப்ரொமோவாக இருக்கணும். பொதுவாக ப்ரொமோனா என்ன பண்ணுவாங்க, சிம்பிளாக பட்ஜெட் கம்மியாக எடுப்பாங்க. அது இல்லை, இந்த ப்ரொமோக்கே கோடிகளில் செலவழிக்க போகிறாங்க. அது வேற மாதிரியான ஒரு ப்ரொமோவாக வந்து வரப்போகுது, வந்து எடுக்க போகிறாங்க. ஷூட் ஸ்டார்ட் பண்ணி ப்ரொமோ ரெடி பண்ணி லாக் பண்ணி வைக்க போகிறாங்க. ஆனால் ப்ரொமோ என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்கிற டேட்டில் ஒரு சஸ்பென்ஸ் வச்சுட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து பல வருடங்களாக இன்னொரு காரணமும் இருக்குது இந்த ப்ரொமோக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து அமேசான் பிரைமு, நெட்ஃப்ளிக்ஸ், இந்த பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ஓடிடி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வருஷத்தினுடைய கேலண்டரை வெளியிட்றாங்க. ஒன்றுமே இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெட்ஃப்ளிக்ஸில் என்ன வருதுன்னு ஒரு கேலண்டர் வந்துருச்சு, இரு இது அமேசான் பிரைம்ஸ் ப்ரைமில் என்ன வருதுன்னு வந்துருச்சு.
பர்ச்சேஸ் முடிச்சிட்டாங்க,
இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து முதல்ல பிளான் பண்ணுறதுனால இந்த படம் வந்து இப்போ தொடங்க போகிறோங்கிற ஒரு சின்ன ஒரு க்ளூ கொடுக்குற கொடுத்தா அவங்க வந்து பிஸ்னஸ் இப்போயே முடிச்சுருவாங்க. அது எப்போ வரப்போகுதுன்னா, இது வந்து ஜெயிலர் டு ஷூட் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிபி சக்கரவர்த்தியோட படம் போக போகிறாங்க. சிபி சக்கரவர்த்தியோட படம் வந்து ஒரு குறுகிய காலத்தை இப்போ முதல்ல சொன்ன மாதிரி அது முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரஜினியோட அந்த படம், கமல் ரஜினி நடிக்க போகிற படம் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு அது வந்து லாக் பண்ணுவாங்க அந்த கார்ப்பரேட் நிறுவனம், ஓடிடி. ஸோ இதெல்லாம் தான் அந்த அந்த ப்ரொமோ காரணம். இந்த ப்ரொமோ முடிச்சுட்டு இந்த டேட்டை லாக் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அது சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒன்று இப்போ இம்மீடியட்டாக ஒரு பிப்ரவரி கடைசியிலையோ இல்லை மார்ச்லேயோ விடலாமான்னு ஒரு எண்ணங்கள் இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் ரேப் பண்ணி ஒரு நியூஸ் வருது இல்லை, அந்த நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியோ வர்றதுக்கு பின்னாடியோ விடலாமான்னு ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா ஜெயிலர் டூ உடைய ப்ரொமோஷன்ஸை இது பாதிச்சிடக்கூடாது. ஒரு புது படத்தினுடைய அப்டேட் கொடுக்கறதுனால பழைய படம் ஏற்கனவே இருக்கிற படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுனால எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து எனக்கு தெரிஞ்சு பேலன்ஸ்டாக ஒரு டேட் பார்த்து இந்த ப்ரொமோ விட போகிறாங்க.
பேலன்ஸ்டாக.
அந்த ப்ரொமோ வந்து ஒரு ப்ரொமோவாக இருக்காது, அது மிகப்பெரிய ஒரு ட்ரைலர் மாதிரி இருக்கும். அது அதில் அதனுடைய ஒர்க்கு அனிருத் தான் மியூசிக், அது வந்து ரஜினிக்கும் பெட்டு கமலுக்கும் பெட்டு, அதில் ஒன்று இப்போ எல்லா ஸ்டார்ஸ்க்கும் அனிருத் தான் மியூசிக்கு. ஸோ மியூசிக் யாருங்கிறத நம்ம இப்போயே சொல்லிடலாம். அதனால் வந்து இது வேறு மாதிரியான ஒரு ப்ரொமோவாக இருக்கும். அந்த படம் அந்த ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோலே ரஜினி கமல் ஸ்க்ரீன்ஸ் ஷேர் பண்ணுறாங்கல்ல, அந்த பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து அந்த அப்டேட்ஸ் வரப்போகுது.
ஓகே, இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ரஜினி சாரோட டோட்டல் ஷெடியூலே வந்துடும் போல இருக்கு. One seventy three, Jailer two, அப்புறம் ர- இந்த ரஜினி சார் கமல் ப்ராஜெக்ட்னு சொல்கிறேன், அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமாம்மா, Rajini ரஜினி வந்து இப்போதைக்கு இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ ரிலீஸு ஆகஸ்ட்டில், அதுக்கப்புறம் ஒன் செவன்ட்டி த்ரீ அது ஒரு குறுகிய கால தயாரிப்பு, கமலுக்காண்டி பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கமல் ரஜினி சேர்ந்து நடிக்க போகிற படம், அதுதான் வந்து ஆடியன்ஸ் மிகவும் எதிர்பார்க்குற படம்.
பெரிய பட்ஜெட்.
அந்த படம் வேறு மாதிரியான ஒரு படமாக வரப்போகுது. ஸோ இது இப்போதைக்கு ரஜினியோட லைனப்ஸில் இதுதான் இருக்குது. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில, காமெடியாக எடுத்துக்கிறதா இல்லை சீரியஸாக எடுத்துக்கிறதான்னு தெரில. அதாவது ரஜினி படம், அதாவது ஒன் செவன்ட்டி த்ரீ வந்து சுந்தர் சி பண்ணுறதா இருந்து சுந்தர் சி அதுலேருந்து விலகிட்டார்ல, ரஜினிக்கு வந்து கதை பிடிக்கல அப்படின்னு சொல்லியும் கமலுக்கு கதை பிடிக்கலன்னு சொல்லி வெவ்வேறு கோணங்களில் அதை பற்றி டிபேட்ஸ் எல்லாம் போச்சு. ஆனால் சுந்தர் சி வந்து விலகிட்டார். இப்போ சுந்தர் சி வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை வச்சு புருஷன் ஒரு படம் எடுத்து ஆரம்பிக்கிறாரு. புருஷன் கோடி ப்ரமோ வந்து அவர் விட்டுருக்காரு. ட்ரைலர் கட் மாதிரியே கிட்டத்தட்ட டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா விஷாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தமன்னா, அப்புறம் நம்ம யோகி பாபுலாம் வச்சு அவர் வேற மாதிரி ஒரு ப்ரமோ விட்டுருக்காரு. ஸோ அந்த படத்தோடைய ஷூட்டிங் சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் கூட படத்தை முடிச்சிடுவார். கட கட கடன்னு வேகமாக முடித்து அந்த அந்த படம் புருஷன் விஷால் படம், சுந்தர் சி டைரக்ட் பண்ண படம் ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வரப்போகுது தேட்டர்லன்னு ஒரு நியூஸ் இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இப்போதைக்கு தெரில, ஆனால் அது நடந்தாலும் நடக்கும். அப்படி ஒரு பேச்சு சினிமா வட்டாரத்தில் இருக்குது.
ஓகே, அப்போ அதை பற்றி கண்டிப்பாக சுந்தர் சி இன்னும் ரெண்டு மூணு நாள் ஏதாவது சொல்லுவார்னு நினைக்கிறேன், ரிப்ளை சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அமைதியாக இருந்தாருன்னா திரும்ப அது ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாறிடும்ல, அதனால தான் கேட்குறேன். நிறைய அப்டேட் வந்துச்சு. சரி, ஓகே சார், அதுக்குள்ளே ப்ரொமோ வர வரப்போகுதுன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக ப்ரொமோ அன்றைக்கி திரும்ப மீட் பண்ணலாம். நன்றி சார்.
நன்றி.